என்னங்க இவ்வளோ டல்லா இருக்கீங்க? தீபாவளினாலே துணி, பலகாரம், பட்டாசு, கிஃப்ட்னு ஏகப்பட்ட செலவு இருக்கு. தீபாவளினாலே ஒரு பயமா இருக்கா உங்களுக்கு? அப்ப இனி இந்த கவலை வேண்டாம். உங்களுக்கு நகை சீட்டு, பலகார சீட்டு, இது மாதிரி பட்டாசுக்குன்னு சீட்டு ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம சிவகாசியில் இருக்கக்கூடிய
Sri Vari Trading Corporation. இவங்க வந்து ISO certified கம்பெனிங்க. 14 வருடம் அனுபவம் கொண்ட நம்பகமான நிறுவனத்திடமிருந்து 2025லிருந்து 2026 தீபாவளி பட்டாசு சேமிப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதோட திட்ட காலம் பார்த்தீங்கன்னா நவம்பர் 2025லிருந்து ஆகஸ்ட் 2026, மொத்தம் 10 மாசம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட்டுக்கான தொகையை நீங்க செலுத்துற மாதிரி வருங்க. ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை கட்டணம் செலுத்த ஜிபே, போன்பே, நெட் பேங்கிங் மூலியமா நீங்க செலுத்திக்கலாங்க. நம்ம Sri Vari Trading Corporation வந்து உங்களுக்காகவே வந்து சில நன்மைகளையும் கொடுத்திருக்காங்க. ஒரு மாதம் போனஸ், இலவச பரிசு. இதை வந்து எப்படி தர்றாங்கன்னா, சரியான நேரத்துல தவணையை வந்து செலுத்துறவங்களுக்கும் மாதம் 400 ரூபாய்க்கு மேல செலுத்துறவங்களுக்கும் தமிழ்நாடு ஃபுல்லா வந்து ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட பிரைஸ் லிஸ்ட் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் முதல்லயே வந்து அறிவிச்சிருவாங்க. நீங்க அந்த ஆகஸ்ட் 30க்குள்ளேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பட்டாசுக்களை நீங்க செலக்ட் பண்ணி ஃப்ரீ டெலிவரி மூலியமா எடுத்துக்கலாங்க. ஸோ தமிழ்நாட்டுக்கு வெளியே இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி சார்ஜஸ் பிளஸ் GST வந்து நீங்க செலுத்துற மாதிரி வருங்க. இந்த கம்பெனில நீங்க யாரையாவது இந்த சீட்டுக்கு பரிந்துரை பண்றீங்க அப்படின்னா, ரெஃபரல் கொடுக்குறீங்கன்னா 5 பேரை ரெஃபரல் செஞ்சீங்கன்னா 30 ஷாட்டும், 10 பேரை ரெஃபரல் செஞ்சா 60 ஷாட்டும், 15 பேரை ரெஃபரல் செஞ்சா 120 ஷாட்டும் ஃபயர் ஒர்க்ஸ் இலவசமா வந்து கொடுக்க போறாங்க. இதுல முக்கியமான விதிமுறை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் 10ஆம் தேதிக்குள்ளேயே, 1ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதிக்குள்ள தவணை முறையில சீட்டு கட்டுறவங்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கு ஒரு மாசம் போனஸா வந்து கொடுக்க போறாங்க. ஸோ நேரத்துக்கு தவணை செலுத்தும் வாடிக்கையாளர்களுக்கே அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம Sri Vari Trading Company அறிவிச்சிருக்காங்க. நம்ம Sri Vari Trading Company வந்து நம்ம சிவகாசியில மட்டும் 11 இடத்துல இவங்களோட கடையை வச்சிருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த சீட்ல வந்து புக் பண்ணி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஃபோன் ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா இவங்களோட வெப்சைட் மூலியமா கூட நீங்க போய் உங்களோட சீட்டை வந்து நீங்க பதிவு பண்ணிக்கலாம். ஸோ இன்னும் எதுக்கு வெயிட் பண்றீங்க? நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் இயர் தீபாவளிக்கு நீங்களும் இந்த மாதிரி குத்தாட்டம் போட்டு என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா நீங்க
Sri Vari Trading Corporation ல ஜாயின் பண்ணி நீங்களும் சேமிக்க ஆரம்பிச்சுக்கோங்க.